கருதி ஒரே ஒரு செய்தி மட்டும் நான் உங்கள் இதயங்களில் பதிய வைக்க விரும்புகிறேன். இது சாதனை விளக்க பொதுக்கூட்டம். தொடர்ந்து எனக்கு முன்னால் பேசியவர்களும் இனி பேச வருகின்றவர்களும் தொடர்ந்து இந்த கழகத்துடைய சாதனைகளை கலைஞரில் இருந்து இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வரை என்னென்ன திட்டங்களை சாதனைகளை குறிப்பாக அடித்தட்டு மக்களுக்காக, விளிம்பு நிலை மக்களுக்காக, விவசாயிகளுக்காக, பாட்டாளிகளுக்காக, தாய்மார்களுக்காக அவர் நிறைவேற்றியிருக்கிறார் என்பதை இங்கே பட்டியல் போட்டு சொல்லியிருக்கிறார்கள். அன்பிற்கு சகோதரர் சேதுநாதன் கூட அவர் வழக்கத்துக்கு மாறாக உரையாற்றுகிற பொழுது இங்கே கேள்வி பதில் என்ற அடிப்படையில் என்னென்ன சாதனைகளை கழக ஆட்சி செய்திருக்கிறது என்பதை உங்களிடம் கேள்வியாக கேட்டு அதை பதிலாக பெற்றிருக்கிறார்கள். இவையெல்லாம் உங்கள் நெஞ்சிலே இன்றைக்கு ஆழமாக பதிந்து கொண்டிருக்கிறது. எனக்கு முன்னால் பேசிய சகோதரர் செழியன் அவர்கள் ஒரு நீண்ட நேரம் இன்றைக்கு பிரச்சனையாக விளங்கி கொண்டிருக்கிற மொழி பிரச்சனை பற்றி ஒரு 10 நிமிடம் அவர் தெளிவாகவே இங்கு உரையாற்றினார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அவர் கொண்டு வந்த முத்தான 3 திட்டங்களில் ஒன்று தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கைதான், தமிழும் ஆங்கிலம் தான் தமிழ்நாட்டுடைய அடிப்படை கொள்கை. இந்திக்கு இங்கே இடமில்லை. தமிழ்நாட்டில் பேசுவதற்கு தமிழ், உலகத்தோடு தொடர்பு கொள்வதற்கு ஆங்கிலம். அந்த இரண்டு மொழி கொள்கை தான் தமிழ்நாட்டினுடைய கொள்கை என்று ஒரு சாசனமாகவே அண்ணா அவர்கள் அறிவித்து சென்றிருக்கிறார்கள். ஆனால் அந்த இருமொழி கொள்கையை படித்துவிட்டுத்தான் இன்றைக்கு எங்களை போன்றவர்கள், சேதுநாதனை போன்றவர்கள், டாக்டர் சேகரை போன்றவர்கள் அத்தனை பேரும் பட்டதாரிகளாக, பொறியியல் வல்லுநர்களாக, மருத்துவர்களாக, ஆசிரியர்களாக, வழக்கறிஞர்களாக தமிழ்நாட்டில் படித்து முன்னேறி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டுடைய இந்த கொள்கையை சிதைக்க வேண்டும், கல்வி வளர்ச்சியை கெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இப்போது இந்த புதிய கல்வி திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், மும்மொழி கொள்கையை அழுத்த வேண்டும் என்று மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கிற மோடி அரசாங்கம் நமக்கு அழுத்தம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். தலைவர் அவர்கள் அதற்காகவே நமக்கு தர வேண்டிய உரிமையுள்ள கல்விக்கான நிதியை கொடுக்க முடியாது என்று மத்திய கல்வி அமைச்சர் புதிய கல்வி திட்டத்தை மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் அதை நிதியை கொடுக்க முடியும் என்று ஆணவத்தோடு நாடாளுமன்றத்திலே பதிவு செய்திருக்கிறார். அதற்கு தலைவர் அவர்கள், இது எங்களுக்கான உரிமை தொகை, இந்த புதிய கல்வி திட்டத்தை இந்தி திணிப்பை ஏற்றுக்கொண்டால்தான் நீங்கள் நிதியை தருவீர்கள் என்றால் சொன்னால், நீங்கள் 2000 கோடி அல்ல 10,000 கோடி கொடுத்தால் கூட நிச்சயமாக இந்த இந்தி திணிப்பை மும்மொழி கொள்கை ஏற்க மாட்டேன் என்று ஒரு ஆண்மையுள்ள தலைவராக இந்தியாவில் எடுத்துரைத்த ஒரே தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான். அதனால்தான் எப்படியாவது இந்த திராவிட மாடல் ஆட்சியை அவர் சிதைக்க வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்ல வந்த கருத்து, தமிழ்நாட்டில் எவ்வளவு பெரிய மொழி போராட்டம் நடைபெற்றிருக்கிறது, நடந்தது என்பதையும், 38 நடந்த மொழி போராட்டமாக இருந்தாலும், 48 நடந்த மொழி போராட்டமாக இருந்தாலும், 65 நடந்த மொழி போராட்டம், எத்தனை பேர் தங்கள் இன்னுயிரை நீத்திருக்கிறார்கள் இந்த மொழியை காப்பதற்காக என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் மத்திய கல்வி அமைச்சராக இருக்கிற தர்மேந்திர பிரதான் என்பவர் தமிழ்நாட்டு மக்களை, தமிழர்களை இதைவிட அவமானப்படுத்த முடியாது என்கிற அளவிற்கு நாடாளுமன்றத்திலே பதிவு செய்கிறார். நீங்கள் மும்மொழியை கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத தமிழர்கள், தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாகரிகமற்றவர்கள் என்று சொல்லியிருக்கிறார். யாரை பார்த்து? 10,000 ஆண்டுகளுக்கே கல் தோன்றி முன் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் என்று சொல்கிறோமே அல்லவா? காடுகளிலே ஆடை இருந்து திரிந்த காலத்திலேயே ஆடை நெய்து ஆடையை உடுத்திக் கொள்ள கற்றுத்தந்தவன் தமிழன். கட்டிடக்கலையை கற்றுத்தந்தவன் தமிழன். வாணிப கலையை கற்றுத்தந்தவன் தமிழன். உலகத்து நாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி செய்தவன் தமிழன். அப்படிப்பட்ட தமிழரை பார்த்து நாகரிகமற்றவர்கள் என்று நம்மை காட்டு மிராண்டிகள் என்று சொல்லுகிற அளவிற்கு அந்த ஒரு மத்திய அமைச்சர் நாடாளுமன்றத்திலே அவர் பேசியிருக்கிறார். இதற்கு கடுமையான எதிர்ப்பு வந்திருக்கிறது. நாடாளுமன்றத்தில் நம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொதித்திருந்திருக்கிறார்கள். அடுத்த நொடியே தலைவர் அவர்கள் இங்கே அறிக்கை கொடுத்து, இப்படி இவர் என்ன ஒரு மன்னரை போல இன்றைக்கு பிரதமர் பேசியிருக்கிறார், இவருக்கு எதிர்ப்பு குரல் கொடுக்க வேண்டும், அவருடைய கொடும்பாவி தமிழ்நாடு முழுவதும் கொளுத்த வேண்டும் என்று சொல்லி அரை மணி நேரத்தில் தமிழகம் முழுவதும் அவருடைய கொடும்பாவி கொளுத்தப்பட்டது வரலாறு. எதற்காக சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், இப்போது அவர் அப்படி யாராவது மனம் புண்பட்டு இருந்தால் நான் அதை திரும்ப பெற்றுக் கொள்ளுகிறேன் என்று சொல்லி இருக்கிறார்கள். என்ன காரணம்? எவனும் தமிழை பழித்துவிட்டு, தமிழர்களை பழித்துவிட்டு தமிழ்நாட்டில் காலடி எடுத்து வைக்க முடியாது என்பதற்கு அரை மணி நேரத்தில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இங்கே நிரூபித்திருக்கிறார்.
எனவே தமிழர்களை காட்டுமிராண்டி என்று சொல்லுகிற அளவிற்கு, நாகரிகமற்றவர்கள் என்று சொல்லுகிற அளவிற்கு தர்மேந்திர பிரதான் பேசியிருக்கிறார். நான் கேட்கிறேன், நீங்கள் நாகரிகமடைந்த பஞ்சாபிலே உங்களுடைய கல்வியின் குறியீடு என்ன? நாகரிகமடைந்த உத்தரப்பிரதேசத்தில் உங்கள் கல்வியின் குறியீடு என்ன? நாகரிகமடைந்த பீகாரில் இன்றைக்கும் மின்விளக்கு இல்லாத கிராமங்கள் இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் சாலை இல்லாத கிராமங்கள் இருக்கிறது. ஜார்க்கண்டிலே இன்றைக்கு பஸ் வசதி இல்லாத கிராமங்கள் இருக்கிறது. இந்திய வரலாற்றில் இந்தியாவில் போக்குவரத்து இல்லை, போக்குவரத்து இல்லாத கிராமமே இல்லை என்ற நிலைமையை உருவாக்கியவர் கலைஞர் திராவிட மாடல் ஆட்சி. அனைத்து கிராமங்களில் மின் வசதியை உருவாக்கி கொடுத்தது திராவிட மாடல் ஆட்சி. அனைவருக்கும் கல்வியை உருவாக்கி கொடுத்தது திராவிட மாடல் ஆட்சி. இந்தியாவில் கல்வியில் முன்னேறிய மாநிலங்களில் முதல் இரண்டு மாநிலங்களில் முதல் மாநிலம் கேரளா, இரண்டாவது மாநிலம் தமிழ்நாடு. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டை பார்த்து இவர் நாகரிகம் இல்லாதவர்கள் என்று சொல்லுகிற ஆணவம் அவருக்கு வந்திருக்கிறது. எனவே நாங்கள் உலகத்துக்கே நாகரிகத்தை கற்றுக் கொடுக்கிறவர்கள் தமிழர்கள். கல்வி வளர்ச்சியில், உயர்கல்வியில் 48.5 விழுக்காடு தமிழ்நாடு எட்டியிருக்கிறது. நீ சொல்லுகிற பஞ்சாப், நீ சொல்லுகிற ஹரியானா, நீ சொல்லுகிற உத்தரப்பிரதேஷ், நீ சொல்லுகிற ஜார்க்கண்ட், நீ சொல்லுகிற மத்திய பிரதேஷ் இன்றைக்கும் உங்களுடைய உயர்கல்வியினுடைய உச்சக்கட்ட குறியீடு 27.5% தான். நீ எங்களை பார்த்து நாகரிகம் இல்லாதவர்கள் என்று பேசுகிறார். அதை விட இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினர் இன்றைக்கு பேசியிருக்கிறார். துஷ்யந்த் ஷா என்கிற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். அவர் என்ன சொல்றார் தெரியுமா? உலகத்திலேயே மூத்த மொழி, உலகத்திலேயே செம்மையான மொழி சமஸ்கிருதம் தான் பேசுறார். இதை விட அடிமுட்டாள் எவனாவது இருக்க முடியுமா? நான் கேட்கின்ற உலகத்திலே மூத்த மொழி சமஸ்கிருதம் என்றால் சமஸ்கிருதம் பேசுகின்ற வாழ்கின்ற மாநிலம் எது உன்னால் காட்ட முடியுமா? எல்லா தமிழ் இந்தியாவில் சுதந்திரம் அடைந்த பிறகு மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. தமிழர்களுக்கு ஒரு நாடு பிரிக்கப்பட்டது தமிழ்நாடு. ஆந்திராவுக்கு பிரிக்கப்பட்டது ஆந்திரா. கன்னட மொழி பேசுகிறது பிரிக்கப்பட்டது கன்னடம். மராட்டி பேசுகிறது பிரிக்கப்பட்டது மராட்டியம். மலையாளம் பேசுகிறது பிரிக்கப்பட்டது மலையாளம் கேரளா. இப்படி மொழி வழி மாநிலங்கள் 56 பிரிக்கப்பட்ட போது எந்தெந்த மாநில மொழிகள் பேசுகிறார்களோ அந்தந்த மாநில மொழி பேசுகிறவர்களுக்காக தனி மாநிலம் உருவாக்கப்பட்டது. நீ தான் சொல்றிய சமஸ்கிருதம் மூத்த மொழி என்று, உலகத்தின் செம்மையான மொழி சொல்கிறாயே. ஒரு சமஸ்கிருதம் பேசுகிறதுக்காக எந்த நாடு இருக்கிறது, எந்த மாநிலம் இருக்கிறது சொல்ல முடியுமா? ஒரு மொழியே நாடே இல்லாத, ஒரு மாநிலம் இல்லாத ஒருவனை பார்த்து என்னுடைய மொழிதான் செம்மை மொழி என்று சொல்கிறார். நீ சொல்லுகிற புள்ளி விவரமே இந்தியாவில் மொத்தமே சமஸ்கிருதம் தெரிஞ்சவனே 15,000 பேர் தாண்டா. 15,000 பேர் தான் நான் சொல்லல, மத்திய அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரம். சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், பேசுகிறவர்கள், புரோகித மொழியாக பேசிக் கொண்டிருக்கிறவர்கள் வெறும் 15,000 பேர் தான் இந்தியாவில் இருக்கிறார். இந்த 15,000 பேர் வாழ்கின்றவனை முதல் மொழி என்று சொல்கிறாய். அதற்காக 4440 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாய். ஆனால் உலகத்தின் மூத்த மொழி, செம்மை மொழி, தொன்மை மொழி, அறிவியல் மொழி, ஆன்மீக மொழி, இலக்கிய மொழி, இலக்கண மொழி தமிழுக்கு 74 கோடி ரூபாய் தான் ஒதுக்கியிருக்கான்னு சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தனம் எங்கே இருக்கும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். எனவே தொடர்ந்து இப்படி வஞ்சித்துக் கொண்டிருக்கிற மத்திய அரசாங்கம், நான் இந்த செய்தி சொல்ல வந்தது, நாகரிகமற்றவர்கள் காட்டுமிராண்டிகள் என்று நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்த பொழுது அதை எதிர்த்து குரல் கொடுக்கும் தெம்பும் திராணி உள்ள ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். குரல் கொடுத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான். குரல் கொடுத்த ஒரே தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். அதற்காக கொதித்தெழுந்த தமிழர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை தயவு எண்ணி பார்க்க வேண்டும். ஏன் அண்ணாவின் பெயரை கொடியிலே வைத்திருக்கிறீர்களே, எந்த அண்ணா மாநிலங்களவையில் பேசினாரே, திராவிட நாடு வேண்டும் என்று கோரிக்கை வைத்தாரே அண்ணா. நான் பேசுகிற மொழி, நான் ஒரு சாதாரண சாமானிய குடும்பத்தில் இருந்து வந்திருக்கிறேன். ஆனால் எந்த மொழியில் என் முன்னோர்கள் பேசினார்களோ, எந்த மொழியில் கலைகால இலக்கண இலக்கிய வளங்கள் இருக்கிறதோ, எந்த மொழியில் என் புலவர்கள் கவிதைகளை யாத்தார்களோ, அந்த மொழி ஆட்சி மொழி ஆகிற வரை நான் ஓய மாட்டேன், நான் நிம்மதி அடைய மாட்டேன் என்று நாடாளுமன்ற முழங்கியவர் அண்ணா. அந்த தமிழ் மொழியை இழிவுபடுத்தி, தமிழர்களை இழிவுபடுத்தி நாகரிகம் மற்றும் சொல்லுகிறாரே, எங்கே சென்றார்கள் அதிமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள்? எங்கள் தமிழனை பழிப்பதற்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? எந்த நாடாளுமன்ற உறுப்பினராவது அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர் பேசியிருக்கிறார்களா? அல்லது இதை பேசுகிறார் எடப்பாடி, ஒரு அறிக்கை கொடுத்தீர்களா? தமிழர்களை இழிவுபடுத்தியவர்கள் நான் ஏற்க மாட்டோம் என்று சொல்கிற தைரியம் செம்பு உங்களுக்கு இருக்கிறதா? அல்லது இன்றைக்கு வந்திருக்கிற ஒரு நடிகர் கொள்கை அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிற அண்ணாவை, பெரியாரை, காரல் மார்க்ஸை, இவர்கள் எல்லாம் கொள்கை வழி தலைவர்கள். ஆனால் அந்த கொள்கை வழி தலைவராக இருக்கின்ற உங்களுடைய நடிகர் விஜய் அவர்களே இன்றைக்கு தமிழனை அவமானப்படுத்தி நாடாளுமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறார் நாகரிகமற்றவர்கள் சொல்லி எதிர்த்து குரல் கொடுப்பதற்கு உங்களுக்கு தயாரா? எனவேதான் என்றைக்கும் தாய் தமிழுக்கு ஒரு ஆபத்து என்றால் தமிழனை பழித்தால் என் தாய் தடுத்தாலும் விடேன் என்று சொன்னான் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். எனவே அப்படிப்பட்ட தமிழை, தமிழர்களை, தமிழ் நாகரிகத்தை, தமிழ் இனத்தை இழிவுபடுத்தவர்களை எதிர்க்கின்ற கட்சி ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். நமக்கு கிடைத்திருக்கிற ஒரே தலைவர் அண்ணாவாக, கலைஞராக, பெரியாராக மூவரும் இணைந்த ஓர் உருவாக இறுதியாக கிடைத்திருக்கிற கையிருப்பு தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஒருவர் தான். எனவே அவர் களத்தை பலப்படுத்துவோம், நமக்காக அல்ல, இந்த இனத்திற்காக, இந்த மொழிக்காக, நம்முடைய அடுத்த தலைமுறைக்காக அவர் களத்தை பலப்படுத்த வேண்டும் வேண்டும் என்று சொல்லி வாக்கு.